வெற்றி வெற்றி வெற்றி, உண்மை ஜெயிச்சுது, சத்தியம் ஜெயிச்சுது அப்படின்னு நம்ம house mates except Kamaruddin and Paru. So இவங்க எல்லாருமே வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அரோராவை அண்டு சுபிக்ஷா. ஏன்னா நம்ம பாரு வந்து தூங்கிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 9:30 வரைக்கும் இருந்தாங்க காலையில். ஸோ தூக்கம் வந்துச்சு. இதுக்கு ரெண்டும் வந்து சும்மா பாட்டு பாட்டுனே இருந்தது அரோரா அண்டு சுபிக்ஷா. நடுவில் வந்து என்னாச்சு, பாருக்கு வந்து தூக்கம் வந்துடுச்சு. ஸோ அவங்க வந்து தூங்கிட்டாங்க. பிக் பாஸ் உடனே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பாரு நீங்கள் தூங்குனதுனால அவுட் ஆகிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாரு கிச்சனில் போயிட்டு பார்க்குறாங்க. பாருவை பார்த்த உடனே அவ அவ அவன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணுறா. நான் யோசித்தேன், இவளுக்கு வந்து ஃபிக்ஸு தானே சொன்னா, அப்புறம் எப்படி லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்கா, ஒரு வேளை மாறி போச்சோ, மறந்துட்டா. ஏன்னா நிறைய நடிக்கும்போது நம்ம என்ன சொல்லி நடித்தோன்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்காது இல்லையா? ஸோ ஞாபகம் மறதி இருக்கலாம் சாந்திராக்கு, பாவம் பழிச்சு போட்டோம். ஸோ இப்போ ஹவுஸ்மேட்ஸ் வந்து கொண்டாடுறாங்களாம், ஏன்னா சத்தியம் ஜெயிச்சது, நீதி வென்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அரோராவும் சுபிக்ஷாவும் வந்து இறங்கிட்டாங்க. சுபிக்ஷா வந்து வின்னர் ஆக்கிட்டாங்க, அரோரா வந்து செகண்ட் வந்துட்டாங்க. ஹவுஸ்மேட்ஸோட மூஞ்சியெல்லாம் பார்க்கணுமே, ஐயோ எவ்வளோ ஒரு சந்தோஷம். சபரியெல்லாம் சொல்கிறான், உண்மையாலுமே நான் ஜெயிச்ச மாதிரி இருக்கு, நான் ஜெயிச்சா கூட இந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம் வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. எல்லாருக்குமே வந்து செம குஜால் தான். ஏன்னா நம்ம ஆளுங்க ஜெயிச்சிட்டாங்கடா, நம்ம பொண்ணுங்க ஜெயிச்சிட்டாங்கடா, அந்த மாதிரி தான் வந்து விக்ரம் வந்து சொல்கிறாங்க. விக்ரம் உள்ளே வந்து போய் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம பொண்ணுங்க விட மாட்டாங்க, அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க, பாரு இல்லைன்னா நீங்கள்லாம் இல்லை கிடையவே கிடையாது, பாரு தூக்கம் வராமல் உக்காந்துருந்தா இன்னும் 2 பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க, இதுக்கு வேறு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், சத்தியம் ஜெயிச்சுதுன்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்களா கொண்டாடுறாங்க.